Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது குறைந்த விலையில் விற்பனையில் உள்ள பத்து வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்குவாங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்குவாங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா பஸ் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு இந்த வீட்டுமனை. இந்த வீட்டுமனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை, அடுத்தது புதுச்சத்திரங்க. புதுச்சத்திரத்துலேருந்து நேராக ஏலூர் போகக்கூடிய ரோடு, ஏலூர் கிராமத்துக்கு ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. அதனால் அனைத்து வசதிகளுமே இதில் இருக்குது. வாட்டர் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே இந்த ஃப்ளாட்டில் இருக்குங்க. பாருங்கள், இந்த ஃப்ளாட்டில் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாமே இப்போ வீடுகள் கட்டிக்கிட்டே வராங்க. எல்லாம் புத்தம் புதிய வீடுகள், நிறைய வேலை ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம இதில் முதலீடு செய்து வச்சாலும் பிற்காலத்தில் நல்ல விலை உயரக்கூடிய இடமும் கூடங்க. ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி அகல நல்ல தார் சாலை இருக்குது. ஒரே ஸ்ட்ரைட்டு. கட் ரோடு பாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா இருபது அடி சாலை கொடுத்துருக்காங்க. அருமையான இடங்க. பாருங்கள், பார்த்துட்டு வாங்கி போடுங்க. ஏன்னா இதெல்லாம் குறைந்த விலையில் கிடைக்குங்க. உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்கும். வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுட்டிங்கன்னா இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு முதலீடு வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வருமானம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இதில் வந்து நமக்கு கிடைக்குங்க. பெனிஃபிட் இருக்குது. இது வந்து ஏலூர் ஊரை ஒட்டியாக போட்டிருக்காங்க ஃப்ளாட்டுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னாக்க லைனாக ஒரு பத்து ஃப்ளாட் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வீதம் பத்து ஃப்ளாட்டு பதினஞ்சாயிரம் சதுரடி இருக்குது. உங்களுக்கு மொத்தமாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை செப்ரேட் செப்ரேட்டாக வேணும் எங்களுக்கு ரெண்டு ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட்டு அந்த மாதிரி வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட்டினுடைய விலை அவங்க வந்து சொல்கிறது வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி வீதம் முந்நூறுரூபா விலை சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும். அதிலிருந்து கூட கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. அதனால் பார்ட்டிக்கிட்டே நாங்கள் நேரடியாக உட்கார வச்சிட்றோம். நீங்கள் டைரெக்டாகவே ஓனர்கிட்ட பேசிக்குவாங்க. பாருங்கள், இப்போ வாங்கி வச்சிங்கனாக்கா பிற்காலத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. ஏலூர் பஸ் ஸ்டாப்புக்கும் அருகாமையிலே அமைஞ்சிருக்குங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள்.
இடம் வந்து நல்லா ஒரே சமமாக இருக்குங்க. இப்போ வந்து மழை பெய்ததுனால ஆங்காங்கே செடிகள் புற்கள் முளைச்சி போயிருக்கு. மற்றபடி பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்களா எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாவிலே அமைஞ்சிருக்குங்க. அதனால் இது வாங்கி வச்சோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அருமையான இடம் பாருங்கள். குறைந்த விலையில் நிறைய பேர் நமக்கு லோ பட்ஜெட்டில் வீ வீட்டு மனை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களாம் பாருங்களேன், வாங்கி வாங்கி போடுங்க. வாங்கி வச்சிங்கனாக்கா எப்பயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாட்டு குறைந்த விலையில் வாங்கி வச்சோம்னாக்கா நமக்கு ஒரு நாளைக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம், வீடுகள் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நே முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.